பொதுவாக இது போன்ற ஒரு நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது அந்த நிகழ்வுகள் சார்பாக நம்முடைய உயர் அதிகாரிகள் மூலமாக குறிப்பாக நம்முடைய இயக்குனர் தலைமையில் ஒரு என்கொயரி போடுறது நம்ம வழக்கம்லாமா அந்த என்கொயரி மூலமாக இமிடியேட்டாக அது காரணமானவர் யார் என்பது ஏன்னா எழுத்துப்பூர்வமாக நடந்தது என்ன என்பதை முழுமையாக நாங்கள் தெரிந்து கொண்டு வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸ் பிள்ள காரணகர்த்தவாக இருப்பது யாராக இருந்தாலும் எந்த தயவுதாட்சியும் இல்லாமல் அவர் மீது முழுமையான நடவடிக்கை துறை ரீதியாக நடக்க போகிறது அதனால்தான் இன்றைக்கு எந்த இடத்துல எங்களுடைய பிள்ளைகளுக்கு தவறான கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கின்றதோ அதே இடத்தில் நாங்கள் முற்போக்கு சிந்தனையை கொண்டு நம்முடைய ஒரு தலைமை ஆசிரியராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றியவரை கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்லுகின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ வளர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம் இது ஒரு புறம் தவறுக்கு யாரு காரணமாக தான் சரி ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களில் நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிகைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபொழுது உடனடியாக அதற்கான துறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம் அந்த சிஓ யார் காரணமோ இம்மிடியேட்டாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்றாங்க தெரியாமல் செய்கிறாங்க கிடையாது அதுக்கான இம்பாக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலேயும் முழுவதும் போது அதுக்கு காரணமத்த யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான் நீங்கள் சொன்னது போல ஷங்கர் சொன்னது போல வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸில் அந்த உரிய நடவடிக்கையை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்தோம் இல்லாமல் யார் தவறு செய்திருக்கார்கள் அடிப்படை காரணம் இந்த நிகழ்வுக்கு யார் அதுக்கு பொறுப்பாக இருந்தாலும் என்று உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக வழங்கும் அதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இந்த தீவிரம் விசாரிக்கும் போதுதான் யார் காரணம் எஸ் எம் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ் எம்சி மூலமாக காரணமாக தலைமையாசி மூலமாக காரணமாக அல்லது எங்களுடைய உயரதிகார கவனத்தை கொண்டு சென்றுதான் செஞ்சோம் அப்படிங்கிற காரணமா என்பதா எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள் அதுக்கான உரிய ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்க பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளி அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பல முன்னெடுப்புகளை பல சாதனைகளை பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம் நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களே வந்திருக்கிறீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டினும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்குரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாக சரி ஒவ்வொரு மாசமும் நடக்கின்ற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்க இஷ்யூ பண்ணும் போதாக இருந்தாலும் சரி ஓவரலாக நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக் தான் கொடுக்கணும் நம்ம இவ்வளவும் சொல்லியிருக்கோம் நாங்க அதையும் மீறி இது மாதிரியாக நடக்கும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகளை கவனத்து கொண்டு சென்று செய்தார்களா இல்லாத அவர்களாகவே தாங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்பதை உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் நானும் நம்முடைய ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் அதனால தான் இன்னைக்கு குறிப்பாக கூட்டிட்டு வந்ததுக்கு காரணம் ரா இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்களா அதை நீங்கள் நீங்க வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொல்லலாம் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி அவ்வளோ அவ்வளவு பெருமையாக இருக்கின்றது அதனால்தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் நான் இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுக்காது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் துறை அமைச்சர் ஏன்னா இது ஏன் பிரமிசர் ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி நீ என்னோட ஆசிரியர் நீ எந்த அவமானப்படுத்திட்டு போயிருக்க அதனால உன்னை நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அடுத்த தெரிவித்துக்கோ இல்லை வேணாம் அது நிர்வாக ரீதியாக ஆசைக்கு வந்து பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு பட் எதுவா இருந்தாலும் நான் அவருடன் அமர்ந்து பேசும்போது கூட நானும் அவருடன் நான் சிலது நீங்க துணிஞ்சு பண்ணுங்க நாங்க நிக்கிறோம் ஏன்னு சொன்னோம் மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஏன் அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எங்க சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால கண்டிப்பா சும்மா விட முடியாது நான் தெரிஞ்சுக்கிறேன் கண்டிப்பாக அந்த எவிடன்ஸ் நமக்கு தேவை எவிடன்ஸே இருக்கு அதுல வீடியோவே இருக்கு அந்த வீடியோக்கு தகுந்தாற்போல் போல் அவருடைய நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துல வந்ததுக்கு அப்புறம் இல்ல உங்களுக்கு முன்னாடியே என்கொயரி பண்றது நிர்வாகத்தில் கிடையாது இது ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில இயக்குநர் தலைமையில ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாள்ல உரிய நடவடிக்கை யாராக தான் எடுக்கப்படும் தெரியுமா தெரியுமில்லை நீங்க வந்து இந்த போட்டோ வச்சு கேக்குறீங்க அவர் எல்லா அமைச்சரையும் பாக்குறாரு எனக்கு ஒரு நாளைக்கு நூறு பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போறாங்க எதுக்காக வராங்க எதுக்காக நமக்கு தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறதுனால அது ஒன்று மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசு நடத்திவிடுவோம் எந்த விதத்துலேயுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கே நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்கிறேன் நான் அவன் சொல்கிறேன் என் கூட எங்களுக்கு கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை வாங்கின அவசியம் கிடையாது முதலமைச்சர் வளர்த்துக்கிறோம் அதனால நீங்க தயவுசெய்து அதையும் இதையும் முடிச்சு நபர்கள் ஒரு தான் செயல்படுறாங்க பார்க்க முடியாது பேசக்கூடியவர்கள் அதான் பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்க கொண்டு வரீங்க நல்ல எண்ணத்துல கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவிர கிடையாது ஆனா வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூகத்திலிருந்து வரீங்கன்னா அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு இதுக்கு முன்னாடி அவன் மாதிரியான உரைகளும் நிகழ்த்திருக்கான்னு தெரிஞ்சுட்டு தான் அவங்க கூப்பிட்டு இருக்கணும் உங்கள் தவறுவங்க இருக்கின்றது பள்ளி நிர்வாகத்தின் அடிப்படை காரணம் யார் இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கும் நீங்க சொல்ற மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு சுட்டு அறிக்கையை எல்லா கலெக்டருக்கும் கலெக்டருக்கு அறிக்கை வந்தோம் மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ண எல்லா சி ஓஸ்க்கும் அதை அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்றாரு இவங்க வந்ததுக்கு அப்புறமே அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து யாரு கரைக்க போறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆனா தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்து உடனே மேடம் உடனடியாக அந்த என்வாயன்மெண்ட் ஜாயிண்ட் கமிஷன் மீது உடனே சீஃப் செக்ரட்டரி சொல்லி உடனே நீங்க ஆக்ஷன் எடுக்கணுங்க இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டு மூலமா எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கும் இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் வந்து எங்க சிஓ சொல்லுங்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்சனும் எடுத்துருக்காங்க நேத்து கூட பத்திரிகை துறை நம்பர் கேட்கும்போது கூட நான் பதில் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்போம் எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது இருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர்கள் மீது பாயப்பட்டிருக்கு என்று இரும்புகரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடக்கி அடுக்கி தான் இருக்கின்றார் பட் ஆனால் அதையும் மீறி நம் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு நம்முடைய பாடத்திட்டத்தை பற்றியும் கருத்து சொல்கிறாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பற்றியும் கருத்து சொல்கிறார் எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு என்பதை தான் அதை பார்க்க வேண்டும்

அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன் இது வந்து செய்து திருப்பி திருப்பி சொல்றேன் நீங்க மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பத்தி எங்களுடைய பாடத்திட்டத்தை பத்தியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவச் சிலமும் எங்களை அவமானப்படுத்துவதற்கு சமம் இன்னைக்கு எவ்வளவு பேர் நீங்க வந்து இப்போ ஐஎஸ்ஆர்ஓல இருக்கின்ற டைரக்டர்ஸ்லேருந்து சரிம்மா மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் இப்படி ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேற்று நான் பேசும்போது சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்கிறார் இருக்கிறேன் என்று சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவன் நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கான பெருமை இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் துறை ஊடகத்துறை சாதனைக்கு நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல இன்றைக்கி உயர் பகுதி பதவியில் இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் தான் தான் பரவாயில்ல உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க அப்போதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கணும் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்க வச்சா கூட நீங்க அரசியல் நீங்க சொல்லுறீங்க அதை அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை கொண்டு வாங்க நீங்க பதிவுகளை கொண்டு தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொது மக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்கள் வைப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பதிலடியாகவும் இருக்கும் தெரிவித்துள்ள கண்டிப்பாக அழைக்கப்படுது

கொடுத்துருக்காரு பார்த்தேன் நான் அந்த ஃபோட்டோவை வச்சு தான் அவர் கேள்வியும் கேட்டார் அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் நான் என்னை மட்டும் இல்லை பல அமைச்சர்களை அதான் பல அமைச்சர்களை பார்க்கறாரு அதில் வள்ளலார் சம்பந்தமான பாட புத்தகத்தை கொண்டு வள்ளலாறு ஒன்றும் கிடையாது இந்த மாதிரிலாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க தவிர அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுது எங்களுடைய அலுவலர்கள் எஸ்சிஆர்டிஎஸ் சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட்டை பேஸ் தான் அதெல்லாம் கொண்டு வரவே முடியுமா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை பார்த்தேன் வீடியோவும் பாத்தேன் அது அவங்கள நமக்கு விளக்கம் கேட்டுருக்கோம் நம்ம இதெல்லாம் தேவையில்லாது இது என்ன மாதிரியான கல்ச்சர் இதுல ஆசிரியர்களை கொண்டாட வேண்டுதான் நாங்க கொண்டாடுறது மாதிரி யாரும் கொண்டாடுறது இல்லை ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது துறையோட அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சார்லய கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடண்ட்ஸ் உட்கார எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் இது என்ன மாதிரியான கல்ச்சரே இதுல போய் அவங்களுடைய பாதத்தை கழுவதெல்லாம் உண்மையா கண்டிக்க கூடியது இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குளோ கொடுக்கணும் கண்டிப்பா நான் கொடுப்பேன்